வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமலா சடகோபன் அவர்கள் எழுதிய கனவும் கல்யாணமும், அத்தியாயம் 5. லக்ஷ்மி விஜயாவை கல்லூரியில் சேர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். அவள் படித்த கல்லூரியின் பிரின்ஸ்பாலும் சில லெக்சரர்களும் அவளுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள். அதனால் அவளுக்கு சிரமம் அதிகம் ஏற்படவில்லை. விஜயா பிகாமில் சேர்ந்து விட்டாள். இடையில் ஒரு வருடம் வீணாகியிருந்ததை பிரின்ஸ்பால் சுட்டி காட்டி கேட்டதற்கு தாயின் உடல் நிலைக்காக அவள் அந்த வருஷம் வீட்டில் இருந்து விட்டாள் என்று ஒரு பொய்யை சொல்லி லட்சுமி மழுப்பிவிட்டாள். ஆனால் அவள் தனக்குள் நினைத்தது வேறு. எனக்கு இப்பொழுதுதான் போதாத காலம் வந்திருக்கு, அதனால்தான் இப்போ இவ படிப்பதற்கு என்னை தேடி வந்து விட்டாள். உனக்கு ஒரு பெண் தானே? ஒரு லெக்சரர் லட்சுமியை கேட்டாள். இவ என் பிரதர் இன்லாவின் டாட்டர். உன் பொண்ணு எப்படி இருக்கா? இன்னும் 2 வருஷத்தில் அவளும் இந்த காலேஜுக்கு வந்துடுவா. திரும்பும் வழியில் விஜயா கூறினாள், போங்க சித்தி, உங்கள் மேலே எனக்கு கோபம். எதுக்கு கோபம்? நேரடியாக பிகாம் ஃபைனல் இயர் சேர்க்கலையேன்னு கோபமா? கிண்டல் பண்ணாதீங்க. என்னை உங்கள் பொண்ணா சொல்லிண்டா என்ன? அந்த லெக்சரர்கிட்ட நிஜ உறவை சொல்லிட்டீங்களே, இவளும் என் பொண்ணுன்னு சொல்லி இருந்தா என்ன? என் பொண்ணா இருந்தால் மார்க்கை அள்ளி போடுவான்னு நீ நினைச்சியா? யாராக இருந்தாலும் படித்தாதான் மார்க் கிடைக்கும், பாஸ் ஆகவும் முடியும். விஜயா தெரியும் என்ற அர்த்தத்தில் தலையை அசைத்தாள். ஏன் சித்தி, காலேஜுக்கு எப்படி போகணும்? பஸ்லே தான். ராதா பஸ்லேயே போகிறாள். உனக்கும் வேண்டுமானா ஆட்டோ ஏற்பாடு செய்கிறேன். ராதா போகிற ஆட்டோவிலேயே நீயும் போகலாம். வேண்டாம் சித்தி, நான் பஸ்ஸில் போகிறேன், சுரத்தில்லாத குரலில் கூறினாள். சூட்சமும் அதிகம் கொண்ட லட்சுமி ஒரு வாரத்திற்குள் விஜயாவை நன்றாக புரிந்து கொண்டாள். ராதாவிற்கு சமமாக தன்னை அந்த வீட்டில் நடத்த வேண்டும் என்று அவள் எதிர்பார்த்தாள். காலேஜுக்கு போக வர கார் அனுப்ப வேண்டும். பிற்பகல் லஞ்சு வேலைக்கு டிஃபன் பாக்ஸில் சாதம் எடுத்து போவதை விட கேன்டீனில் சாப்பிட காசு தர வேண்டும் என்று நினைத்தாள். சினிமாக்களில் ஹீரோயின்கள் பணக்கார வீட்டில் பிறந்து அட்டகாசமாக வாழ்வதைப் போல தானும் அந்த வீட்டில் ஹீரோயினாக நடந்து கொள்ள வேண்டும் என்று மனப்பால் குடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறையில் கொண்டு வர ஆரம்பித்தாள். ராதாவுடன் தனி அறையில் கட்டிலில் முதல் 2 நாள்கள் தூங்கியவளுக்கு மூன்றாவது நாள் இந்த வசதியான அறை எனக்கு மட்டும் சொந்தமாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தாள். அதன் பலன் ராதாவை கொஞ்சம் கொஞ்சமாக பயமுறுத்த ஆரம்பித்தாள். தூக்கத்தில் உளறுவது போல ஆரம்பித்து முதலில் கொஞ்சம் ராதாவை பயமுறுத்தினாள். பின்னர் கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவங்களை கூறி பேய் கதைகளை விவரிப்பாள். ஏற்கனவே மென்மையான உள்ளம் கொண்ட ராதா விஜயாவின் விஷமத்தினால் நிம்மதியான தூக்கத்தையும் இழந்தாள். படிக்கும் போது மட்டும் ராதா அம்மா இருக்கும் இடத்தில்தான் உட்கார்ந்து படிப்பாள். விஜயாவும் அவள் ஜோலிக்கு போக மாட்டாள். லக்ஷ்மி ரங்கராஜனிடம் கோபத்துடன் ஒரு நாள் கத்தினாள். உங்க அண்ணாவின் பொண்ணு வெறும் திலாத்தமியாக இருக்கிறாளே. அது என்ன திலாத்தமி? பெண்மையின் சிறந்த இலக்கணங்களை அத்தனையும் கொண்டவள் திலோத்தமி. திலோத்தமிக்கு எதிர்ப்பதும் திலாத்தமி தானே. ஒரு நல்ல குணம் கிடையாது. விஜி ஒவ்வொரு விஷயத்திலையும் அதமிதானே. ரங்கராஜன் புன்னகையுடன் அவள் தலையில் கூட்டினான். ஒவ்வொருத்தருக்கும் பெயர் அழகாக தான் வைக்கிற. எனக்கு என்ன வச்சிருக்க? அதை அப்புறம் சொல்றேன். ராதாவுக்கு பயமாக இருக்காம். இனிமேல் அவளோட படுக்க மாட்டாளாம். சரி, ராதா நம்ம ரூமிலே படுக்கட்டுமே. நான் அவ கொட்டத்தை அடக்க போறேன். அந்த ரூமிலே நான் படுக்கிறேன் இனிமேல். இந்த ஏற்பாடு யார் கொட்டத்தையே அடக்கப் போகிறது? ரங்கராஜன் கண் சிமிட்டிக் கொண்டே கேட்டான். வளர்ந்த பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான் என்று எரிச்சலுடன் கூறினாள். அந்த வயதிலும் அவள் முகம் சிவந்ததும் ரங்கராஜனுக்கு வேடிக்கையாக இருந்தது. நினைவிருக்கு லட்சுமி, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டித்தாம். உங்க அண்ணா பொண்ணை தான் சொல்றேன். புரியறதுமா? என்ன பண்ண சொல்ற? எனக்கு ஒரு வழியும் தெரியல. இதை சொல்ல உங்களுக்கு வெட்கமா இல்லை? நான் மறுபடியும் அவளை அங்கேயே கொண்டு விடட்டுமா? நீங்க நல்ல பெயர் வாங்கி அவளை அழைச்சிட்டு வந்தீங்க. மறுபடியும் கொண்டு விட்டா என் தலைதான் உருளும். ஆனால் அவர்களுக்கு பொறுக்க முடியாமல் ஒரு சம்பவம் நடந்தது. வெளிநாட்டில் படித்து கொண்டிருந்த ராகுல் வழக்கம் போல் தன் பெற்றோர்களுக்கு போன் செய்தான். முதலில் அம்மாவிடம் பேசிவிட்டு பின் அப்பாவிடம் கொடுக்கும்படி அவனை கேட்டுக்கொண்டான். அந்த மாதிரி நிலைமையில் ராகுலுடன் தான் பேச வேண்டும் என்று விஜயா பிடிவாதம் பிடித்தாள். அதனால் அவர்களால் சரியாக பேசவும் முடியவில்லை. ரங்கராஜன் தான் பேசும் நேரத்தை விட்டு கொடுக்கும் எண்ணத்துடன் அவளிடம் ரிசீவரை கொடுத்து விட்டான். ஹலோ ராகுல், எப்படி இருக்க? நான் விஜி பேசுறேன்டா. எஷிட், which Viji? உன் தங்கை விஜயா. நீ ஃபாரிலிருந்து வரும்போது எனக்கும் சேர்த்து எல்லாம் வாங்கிட்டு வாடா. டேடியிடம் ஃபோனை கொடு, நான் இன்னும் பேசணுமடா. Go to hell. Rangarajan விஜியிடமிருந்து ரிசீவரை சற்றென்று பிடுங்கிக் கொண்டான். டேடி, நெக்ஸ்ட் டைம் நான் பேசும்போது அந்த பிசாசின் குரல் கேட்கக்கூடாது. அவள் ஏன் இங்கே வந்தாள்? நம்ம ராதாவை பாத்ரூமிலே வச்சு தாள் போட்டதை மறந்துட்டீங்களா? ரங்கராஜன் வேற ஏதோ பேசி அவனை சமாதானப்படுத்த முயன்றான். லட்சுமி விஜயை மெல்ல வெளியில் அழைத்து கொண்டு போனாள். விஜய், ராகுல் ரொம்ப கோபக்காரன். நாங்கள் நீ பேச காத்திருப்பதாக முதலில் சொல்லி அவன் சம்மதத்துடன் நீ டெலிஃபோனில் பேசியிருந்தால் அவனுக்கு கோபம் வந்திருக்காது. ஃபாரினுக்கு போனதும் அவன் புதுசு புதுசாக சிஸ்டமேட்டிக்காக நடந்து கொள்கிறான். அவனே உன்னை ஃபோனில் கூப்பிட்டு நாளைக்கே பேசுவான் பாரு. அவன் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, நிறைய ஃபாரின் ஐட்டங்கள் எனக்கு வாங்கி வர சொல்லுங்க போதும். உனக்கு மட்டுமில்லை, மைதிலிக்கும் வாங்கி வர சொல்கிறேன்.
விஜிகா, உன்னை மறந்து பேசுறீங்களே, ராகுல் அண்ணா ஃபாரினுக்கு படிக்க தான் போயிருக்கான். இன்னும் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கல, ராதா கூறினாள். எல்லாம் எனக்கு தெரியும். விஜயா விடுவிடுவென்று வெளியே போனாள். லட்சுமி ராதாவிடம் ரகசிய குரலில் கூறினாள். ராதா கண்ணே, நீ அவள் ஜோலிக்கே போகாதே. பெரியவர்கள் நாங்க அவளை பார்த்துக்கிறோம். ஏமா நாங்களே அவளுக்கு பயப்படுறோம். பெரியப்பாவுக்கு லெட்டர் எழுதி குழப்புவா. ஒன்றுக்கு ரெண்டா போய் சொல்லுவாள். அம்மா, அது மட்டுமில்லை, இங்கே வாயேன் என்று கையை பிடித்து அழைத்து கொண்டு கொல்லை பக்கம் போனாள். அங்கே வேண்டாத சாமான்களை போட்டு ஒரு ரூம் இருந்தது. அதற்குள் நுழைந்து கதவையும் மூடிக்கொண்டாள். பின்பு அவளிடம் தான் பட்ட அவதிகளை வர்ணித்தாள். ஏண்டி இத்தனை நாள் சொல்லலை? உடனே சொல்ல வேண்டியது தானே. அவ சொல்லக்கூடாதுன்னா என்னை மிரட்டினாள். சமுத்திரக்கரையிலே யாரும் இல்லாத இடத்திலே கட்டி போட்டுடுவேன், அலை அடிச்சுட்டு போயிடும்னு சொன்னான். எனக்கு பயமா இருந்தது. லட்சுமிக்கு ரத்தம் கொதித்தது. அன்று மாலை கணவனுடன் குழந்தையையும் அழைத்து கொண்டு கோவிலுக்கு போவதாக புறப்பட்டாள். விஜயா டிவியை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அதை விட்டு வர மறுத்துவிட்டாள். லட்சுமி எதிர்பார்த்ததும் அதுதானே. பீச்சிற்கு போனார்கள். லட்சுமி தன்னிடம் ராதா கூறியதை மறுபடியும் அவளையே பேச வைத்தாள். அவர் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னே ஒவ்வொரு மூலைக்கு போய் நின்று கையை ஆட்டி ஏதோ சொல்றாள். நிறைய பேய் கதைகளே சொல்றாமா. அவளுக்கு பிளாக் மேஜிக் எல்லாம் தெரியுமாம். ஆவிகள் எல்லாம் அவளுக்கு அடிமையான். நான் உங்ககிட்ட இதையெல்லாம் சொன்னால் அந்த ஆவிகள் குண்டு கட்டாக கட்டி சமுத்திரக்கரையில் போட்டு விட்டு வருமாம். இதனடி பயங்கரம். என் அண்ணன் ஒரு வேதவித்து, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணா? அவளை நாளைக்கே ஊருக்கு கொண்டு விடுறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவளை பயமுறுத்த அவள் ஏதாவது உளறி இருக்கலாம். நாம எதையும் தெரிந்ததாக காட்டிக்கொள்ள வேண்டாம். What you mean? என் பொண்ணை இவள் இல்ட்ரீட் செய்வதை நான் பொறுக்க மாட்டேன். அவள் நன்றாக படிக்கிறாளோ இல்லையோ, அவளுடைய படிப்பை பாதியிலே நிறுத்தினதற்கு நாம் காரணமாகி விடுவோம். லட்சுமி கூறியதில் இருந்த உண்மை அவனுக்கு உரைத்தது. அவளாக பாதியில் படிப்பை நிறுத்திவிட்டு ஊருக்கு ஓடினால் நாம் தடுக்க வேண்டாம். அன்றிரவு அறைக்கு தன்னுடன் படுக்க லட்சுமி வந்ததும் விஜயா வியப்படைந்தாள். என்ன சித்தி, சித்தப்பாவுடன் டூவா? மரியாதையோ நாகரிகமோ எதுவும் இல்லாது பேசும் அவளை லட்சுமி வெறுப்புடன் பார்த்தாள். விஜி, உன் வயசு என்ன? என் வயசு என்ன? முதலில் பேச்சில் நாகரிகத்தை காட்டு. சாரி சித்தி, சும்மா தமாஷுக்காக சொன்னேன். சித்தப்பாவின் வட்டம் எது? இந்த இடத்தில் இப்படி பேசக்கூடாது. பாசம் கடமையை விட எங்களுக்கு மரியாதை தான் ரொம்ப முக்கியம். அவள் குழப்பத்துடன் லட்சுமியை பார்த்தாள். உன்னுடைய சொந்த இடத்திலே லிமிட் என்று எதுவும் கிடையாது. இங்கே லிமிட் தான் எதிலும் இருக்கும். அதற்கு காரணம் உனக்கு தெரியும். அவள் தெரியாது என்னும் மாதிரியிலே மாதிரியில் தலையை அசைத்தாள். உங்க அப்பாவுக்கு கோயிலிலும் சரி வீட்டிலும் சரி பகவானை தவிர வேற சிந்தனை கிடையாது. நீயோ உங்க அம்மாவோ பேச்சாலும் செயலாலும் வளர்த்து கொள்ளும் பாவங்கள் அவரது பக்தியில் கரைந்து போகிறது. இங்கே அப்படி இல்லை. அவரவர்கள் பேச்சிலும் நடைமுறையிலும் ஒரு எல்லையை வகுத்து கொண்டு பாவத்துக்கு அஞ்சி நடக்கிறோம். நான் ராதாவுக்கு கூட அதில் பயிற்சி கொடுத்திருக்கிறேன். எங்க குடும்பத்திலே மைதிலியை மறந்துட்டீங்களே. மறக்கல. அவ வாயை திறந்தா அதிலே ஸ்லோகம்தான் வரும். பக்தியும் அடக்கமும் அவளிடம் நிலைத்து போனதால் பழக இனிமையானவள். அறிவு தேவைக்கு அதிகமே அவளிடம் இருக்கு. மொத்தத்தில் உனக்கு நேர்மாறு. இப்போ என்னை என்ன செய்ய சொல்றீங்க? இப்போதானே நான் எங்க குடும்பத்தினரின் குண இயல்புகளை சொன்னேன். இந்த குடும்பத்திலே ஒருத்தியாய் இருக்க பழகிக்கொள். முதலில் பெரியவர்களுக்கு நீ அடங்க கற்றுக்கொள். பெண்மைக்கு உரிய அடக்கம் தானாக வந்துடும். அடக்கம்தான் பெண்களுக்கு அழகு. விஜயா சிரித்தாள். விஜய், நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லட்டுமா? சித்தி லெக்சரர் வேலைக்கு போகலாம்னு தானே? அவள் திகைப்புடன் பார்த்தாள். இப்படி கரெக்டாக தான் நினைச்சதையே சொல்கிறாள். விஜய், இதோ பார், எனக்கு பிளாக் மேஜிக் எல்லாம் தெரியாது. ஆனால் ஃபேஸ் ரீடிங் எனக்கு நன்றாகவே தெரியும். இப்போ நீ படுத்து தூங்கு. அவள் மறுபக்கம் திரும்பி படுத்தவள் அசைய கூட பயந்தாள். லட்சுமி கடைசியாக பேசியது அவளுக்கு மிகவும் அதிர்ச்சியை அளித்தது. ராதா எல்லாவற்றையும் அம்மாவிடம் சொல்லியிருக்கிறாள். இதை சித்தப்பாவிடம் சித்தி சொல்லாதிருப்பாளா? லட்சுமி விளக்கை அணைத்துவிட்டு நைட் லேம்பை போட்டாள். அவள் அதற்கு பிறகு ஒரு வார்த்தை கூட பேசாமல் விஜயாவின் அருகில் கட்டிலில் படுத்துக்கொண்டாள். விஜய் முதன் முதலாக பயந்தாள். அவள் பயந்த முதல் நபர் லட்சுமியாக தான் இருக்கும். அத்தியாயம் 6. விஜயா அன்றைய தினத்திலிருந்து மிகவும் ஒழுங்காக நடந்து கொண்டாள். ரங்கராஜனிடம் அரட்டை என்பதை கூட நிறுத்திவிட்டு அவன் கேட்டதற்கு பதில் சொல்வது என்ற ரீதியில் பழகினாள். அவன் தன் மனைவி லட்சுமியின் திறமையை பாராட்டி மகிழ்ந்தான். இந்த மாறுதல் கூட முதல் 2 வாரங்கள் லட்சுமி ரங்கராஜன் இருக்கும் நேரங்களில் மட்டும்தான் அடங்கி நடந்தாள். ராதா தனியாக அகப்படும் நேரங்களில் அவளை ஒரு கை பார்த்தாள். அவள் புத்தகங்களை ஒளித்து வைப்பது, தனக்கு அடிமை என்று கூறி தனக்கு தேவைப்படும் போதெல்லாம் கடுமையாக வேலை வாங்குவது, ஏதாவது தப்பு கண்டுபிடித்து அவளை அனாவசியமாக தோப்பு கரணம் போட வைப்பதை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பாள். பாவம் ராதா தன் பெற்றோர்களிடம் இதை வெளியிட்டு அவர்களுக்கு குழப்பத்தை உண்டாக்க விரும்பவில்லை. 9வது வகுப்பு படித்து கொண்டிருந்த ராதா போதிய தைரியமும் எதிர்ப்பு தன்மையும் இல்லாத ஒரு விதமான மந்த நிலையை அடைந்து விட்டாள். அதற்கு முழு காரணமும் விஜயா செய்யும் கொடுமைகள் தான். தங்கள் முதுகின் பின்னால் நடக்கும் இந்த கொடுமையை அறியாத லட்சுமி ரங்கராஜன் தம்பதியர் விஜயா மாறிவிட்டாள் என்ற மகிழ்ச்சியில் இருந்தனர். விஜயாவின் மனத்தில் ராதாவின் மேல் பொறாமை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. இப்படியே 2 வருஷங்கள் ஓடிவிட்டன. ஊமை கண்ட கனவாக பாவம் ராதாவும் சித்திரவதைகளினால் துடித்து கொண்டு மௌனமாக இருந்தாள். தனது சொந்த வீட்டிலேயே அப்பா அம்மா கூடவே இருந்தும் ஒரு கொத்தடிமை நிலைமையில் ஆதரவற்ற சிறுமியாக அல்லல் பட்டாள். இதனால் உடல் மெலிந்தாள். கண்களில் நிரந்தர மிரட்சி. பெற்றவர்களிடம் சிரித்து பேசுவதை கூட விட்டுவிட்டாள். சாப்பாட்டிலும் ஆர்வம் போய்விட்டது. வயிறும் சுருங்கி பலவந்தமாக சாப்பிட்டால் உடனே வாந்தி எடுத்து விடுவாள். இந்த அழகில் ராதாவுக்கு பப்ளிக் நெருங்கியது. லட்சுமி கவனிக்க ஆரம்பித்தாள். முதலில் குடும்ப டாக்டரிடம் அழைத்து போய் காட்டினாள். பலவிதமாக பரிசோதித்தும் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் உடல் மெலிவு, கண்களில் சோர்வு முதலியவைகளின் காரணம் அவருக்கு தெரியவில்லை. ஸ்கூலில் ஏதாவது ப்ராப்ளமா என்று அவர் ராதாவை கேட்டார். ஸ்கூலுக்கு போகும் நேரம்தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்று உடனே பதில் அளித்தாள். லட்சுமியின் பெற்றோர்கள் ஒரு நாள் வந்து ராதாவை பார்த்தனர். இருவரும் ராதாவை பார்த்ததும் அதிர்ச்சியுற்றனர். என்னம்மா இவ்வளவு மோசமாக இருக்காளே, பேய் இறந்த மாதிரின்னு சொல்வாளே, அது இதுதானோ? லட்சுமியின் தாய் புலம்பினாள். இதோ பார் லட்சுமி, உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிவிட்டார். நீ கவலையை விடு. அண்ணா நகருக்கு நான் அழைத்து போகிறேன். அங்கே இருக்கிற பேரன் பேத்திகளோடு இவளும் வளரட்டும். நீயும் மாப்பிள்ளையும் வந்து பாருங்கோ. லட்சுமிக்கும் இது நல்ல யோசனையாக தோன்றியது. சரிப்பா, மாப்பிள்ளை வரட்டும். அவரும் நானுமே அவளை கொண்டு வந்து விடுகிறோம். நல்ல நாள் பார்த்து கொண்டு விடு. அம்மா, இதுக்கெல்லாம் நாள் பார்க்கணுமா? அடி போடி, எத்தனை வயசானாலும் உனக்கு இந்த வக்கர புத்தியும் கேள்வியும் போகாது. லட்சுமியின் தாய் கோபித்தாள். ரங்கராஜனும் விஜயா ஊருக்கு போய் சேரும் வரையில் ராதா லட்சுமியின் பிறந்த வீட்டில் இருப்பது நல்லது என்றே நினைத்தான். லட்சுமியின் சகோதரர்கள் இருவருக்குமே 2 குழந்தைகள் இருந்தாலும் லட்சுமியின் குழந்தை ராதாவிடம் அதிகமான பாசம் உண்டு. ராதாவிற்கும் அங்கே ஒட்டுதல் அதிகம். அவள் வயதுத்த கிரிஜாவுடனேயே அவள் எப்பொழுதும் பழகுவாள். ராதாவை ஒரு நாள் அண்ணா நகரில் கொண்டு விட்டுவிட்டு நிம்மதியுடன் வந்தனர். ஒரு மாதம் கழித்து விஜி ஒரு நாள் இரவில் கூறினாள், சித்தி, தனியாக இந்த சூழ்நிலையில் எனக்கு இருக்க பிடிக்கலை. ஊருக்கு போகிறதாக சொல்றியா? லட்சுமி மட்டும் அவளிடம் கேட்டாள். ரங்கராஜன் பேப்பர் படிப்பது போல் முகத்தை மூடிக்கொண்டு விட்டான். இல்லை சித்தி, நான் லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்ந்திருக்கேனே. உங்க அப்பா சம்மதிச்சு அந்த செலவுக்கு பணம் அனுப்பினால் நீ போகலாம். எங்க 2 பேருக்கும் அது சம்மதமில்லை. தமிழிலே ஒரு வசனம் உண்டு, ஏற்கனவே துர்க்குனி மேலும் கர்ப்பிணி. உன்னை போல பொண்ணு ஹாஸ்டலில் சேர்ந்தால் என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். 4 பேரோடு சேர்ந்து இருந்தால் எத்தனையோ. லட்சுமி மறித்தாள். வேண்டாம், எங்க 2 பேரோடு இருந்து உன் குறை படிப்பையும் முடிச்சிட்டு ஊருக்கு போய் சேரு. நத்திங் டூயிங், நான் வேலைக்கு போக போறேன். அப்படியா, சந்தோஷம். அந்த சமயத்திலே நீ ஹாஸ்டலில் இருந்துக்கோ. எத்தனையோ ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல் இருக்கு. இல்லை, உங்ககிட்டயே பேயிங் கெஸ்டாக இருக்க போறேன். ரங்கராஜன் எரிச்சலுடன் பேப்பரை தூக்கி எறிந்தான். நான்சென்ஸ், பேயிங் கெஸ்ட்டும் வேண்டாம், பேய் கெஸ்ட்டும் வேண்டாம். வரப்போகிறது ஃபைனல் இயர், நல்லபடியாக நல்லபடியாக முடிச்சிட்டு போய் சேரு. என்ன சித்தப்பா, உங்களுக்கு இப்படி கோபம் வருது? நான் வேலைக்கு போக நினைப்பது தப்பா? மைதிலி இந்த வருஷம் பரீட்சையானதும் வீட்டிலே சும்மா உட்காருவதை விட அவளுக்கே கல்யாணம் செய்ய நினைக்கிறார் அண்ணா. உன் கதை முடிவுக்கு வந்தால் தானே அவ கல்யாணம் நடக்கும். எனக்கு கல்யாணம் இங்கே இருந்தா நடக்காதா? அந்த பொட்டக்காட்டுக்கு போனாதான் நடக்குமா? ஆத்திரத்துடன் ரங்கராஜன் இரு கரங்களையும் தலைக்கு மேலே குவித்து கும்பிடு போட்டான். அம்மா தாயை ஆளை விடு. அண்ணாவிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். உன் கல்யாண விஷயத்திலே நான் பிரவேசிக்க போறதில்லை. ஏன் சித்தப்பா, அந்த போஸ்ட் ஆபீஸ் வரனுக்கு கல்யாணம் ஆயிடுத்தா? இந்த 3 வருஷங்களில் ஆகாமையா இருந்திருக்கும். எதற்காக நீ கேட்கிற? லட்சுமி அவளை கேட்டாள். ஒருவேளை நான் அந்த வரனுக்கு சம்மதித்தால் சித்தப்பா என் கல்யாணத்தையே ஜாம் ஜாம்னு நடத்தி கொடுப்பார். லட்சுமி ரங்கராஜனும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். ரொம்ப வார்த்தையை விடாதே. அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரனாவது கிடைக்காதான்னு நீ புலம்புற அளவுக்கு விதி உன்னை ஆட்டி வைக்கும். சாபமா வாழ்த்தா? நீ எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி. லட்சுமி, ஸ்டாப் it. இவளோடு நமக்கு என்ன பேச்சு? உங்கள் அப்பா ஓட் ஆஃப் thanks letter எழுதிட்டார். அதனால நீ இனிமே இங்கே இருக்கக்கூடாது. எனக்கும் அப்பா எழுதிட்டார். அதனாலே தான் ஹாஸ்டல் பேச்சை எடுத்தேன். நீ இங்கே இருக்க முடியாது என்பதற்கு 2 காரணங்கள் இருக்கு. ஒன்றை தான் சொல்லிட்டீங்க, இன்னொன்று என்ன? ராகுல் ஃபாரினிலிருந்து வருகிறான். சற்றென்று அவளது முகம் பிரகாசமடைந்தது. வெரி குட் என்றாள். ஆனால் நீ இங்கே இருக்கும் வரையில் அவன் இந்தியாவுக்கே வரமாட்டான். என்னிடம் அவனுக்கு என்ன அவ்வளவு விரோதம்? புது விஷயங்கள் எதுவும் அவனுக்கு தெரியாது. பழைய விஷயத்தையே அவன் இன்னும் மறக்கவில்லை என்று எரிச்சலுடன் அவளை பார்த்தான். பழைய விஷயம் எது? விஜயா உண்மையாகவே புரியாமல் கேட்டாள். லட்சுமி கூறினாள், நம்ம பொண்ணு கேட்டுட்டா நான் விளங்கட்டுமா? நான் விளக்குகிறேனே. பாத்ரூமில் சின்ன பொண்ணா இருந்த ராதாவை அரை மணி நேரம் போட்டியே, அவனுக்கு அந்த கோபம். ஓ அதுவா? அவன்தான் did பார் டாட் என்னும் விதத்திலே என்னை அதே பாத்ரூமிலே அடைச்சி வச்சு பழி வாங்கி விட்டானே. விஜி, உன் உளறலை நிறுத்து. பழி வாங்குற அளவுக்கு நாம் அரசியல்வாதிகளும் இல்லை, ரவுடிகளும் இல்லை. லட்சணமா ஒரு குடும்ப பொண்ணு பேசுகிற மாதிரி பேசு. சரி, நான் போகிறேன். எனக்கு வேலை விஷயமாக உதவி செய்வீர்களா சித்தப்பா? அவன் முடியாது என்பது போல் தலையை அசைத்தான். என்ன காரணம்? உங்களுக்கும் என்மேல் விரோதமா? இல்லை விஜி, உங்க அப்பா லெட்டர் எழுதிட்டார். உன் வேலை விஷயமாக நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு கையை கட்டி போட்டுட்டார். உன்னை ஊருக்கு அனுப்பிவிட சொல்லி எனக்கு உத்தரவு வந்தாச்சு. சரி, இந்த வருஷம் காலேஜ் முடியும் வரை இருக்கலாமா இங்கே சுத்தி? அசடு, உன்னை நாங்களா விரட்டினோம்? விஜயாவை இவர்கள் விரட்டவில்லை என்பது உண்மைதான். ஆனால் விதி இவர்களை விரட்டியது. பப்ளிக் பரீட்சை எழுதும் வருஷம் அண்ணா நகரில் தாத்தா பாட்டியுடன் இருக்க ஆரம்பித்த ராதா படிப்படியாக உடல் தேறினாள்.
சிரிப்பும் உற்சாகமுமாக கிரிஜாவுடன் துள்ளி தெரிந்தாள். இருவருமே நல்ல மார்க்குகளுடன் முதல் வகுப்பில் தேறினார்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கொண்டு பிஎஸ்சியில் சேர்ந்தனர். ஒன்றாகவே காலேஜுக்கு போனார்கள். விஜயா பிகாம் முடித்தவுடன் லட்சுமி ரங்கராஜனிடம் விடை பெற்றுக்கொண்டு ஊருக்கு போவதாக சொன்னாள். விஜயாவின் பயணல் முடிந்தவுடனே தம்பதியர்கள் இருவரும் அவளை கொண்டு விட புறப்பட்டனர். அவளுக்கு போக விருப்பமில்லை. வேலை ஏதாவது தேடிக்கொண்டு சென்னையிலே தங்கி ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டலில் சேர்ந்து இருக்கலாம் என்று மனதில் பிளான் போட்டாள். இவளை தனியாக ஊருக்கு அனுப்பினால் இவள் அங்கே போய் சேரமாட்டாள் என்பதை புரிந்து கொண்ட லட்சுமி ரங்கராஜனுடன் தானும் புறப்பட நினைத்தாள்.